அஇஅதிமுகவின் நட்சத்திர பேச்சாளராகவும் செய்தி தொடர்பாளராகவும் சி ஆர் சரஸ்வதி இருந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நிகர் அவங்க மட்டும்தாங்க. நம்ம முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜே ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில இருந்தப்ப அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகல, தினமும் எழுந்து நடக்கிறாங்க, பேப்பர் படிக்கிறாங்க, இட்லி சாப்பிடுறாங்க, அப்படி இப்படின்ட்டு அவங்கள பத்தின செய்திகளை தினமும் ஊடகங்களுக்கு சொல்லி வந்துகிட்டே இருந்தாங்க. அதனாலவே வந்துட்டு ஜெயலலிதாவுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம நம்பி வந்துட்டு இருந்தோம். ஆனா இப்ப நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும் அவங்க சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்ற விஷயம். அது மட்டும் இல்லைங்க, சமீப காலமா அவங்க பேசிட்டு இருக்கிறதுனா எல்லையை மீறுற அளவுக்கு இருந்து வந்துட்டு இருக்கு. ஆமாங்க, நம்மளுடைய அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களை விட தலை சிறந்தவங்க வந்துட்டு சசிகலா தான் அப்படின்னு சொல்லி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. சசிகலா இப்ப வந்தவங்க, என்னதான் அவங்க அஇஅதிமுக கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்தாலும் அவங்களுடைய செயல்திறனை இன்ன வரைக்கும் மக்கள் யாரும் பார்க்கல. ஆனா அண்ணாவும் எம்ஜிஆரும் எப்படிப்பட்டவங்கன்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அவங்க கூட வந்துட்டு இவங்களை கம்பேர் பண்ணி பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள் இப்ப குதிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மைக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு இப்பதான் நமக்கு தெரிய வந்திருக்கு. மேலும் இப்படிப்பட்ட விஷயங்களை இவங்க சொல்லி வந்துட்டு இருக்கிறதுனால மக்கள் எல்லாருமே இவங்க மேல இன்னும் அதிக அளவு கோபத்தை வச்சிருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியுது. இந்த கோபத்தின் காரணமாக சமூக வலைத்தளங்கள்ல இவங்களுக்கு எதிராகவும் இவங்களை பத்தி திட்டியும் இவங்களை அவமானப்படுத்துற மாதிரியும் பல தரப்பினர் வந்துட்டு அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்று சி ஆர் சரஸ்வதி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தா அது அவங்களுக்கு நல்லது இல்லை அப்படின்னும், சி ஆர் சரஸ்வதி அஇஅதிமுக கட்சியிலே இருக்கக்கூடாது அப்படின்னும் அஇஅதிமுக தொண்டர்கள் தரப்பிலும் இப்ப வந்துட்டு பல எதிர்ப்பு செய்திகள் வந்த வண்ணமே இருந்து வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.